பக்கத்தில் தான் என்னோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, போகலாமா?
என்னது கெஸ்ட் ஹவுஸா? எதுக்கு?
பொங்கலும் புளியோதரையும் கோயிலில் கொடுக்குறாங்க, வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிடவா? தாரா, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? நீ ஒரு அழகான ஓவியம். உன் புருஷன் ஒரு குருடன் தாரா, அவன் எப்படி அதை ரசிப்பான்?
என்ன ராஜா, அதுக்கு மேலேயா போதை ஏறிடுச்சு?
செந்திலு, நேற்று போகும்போது எனக்கு தெரியும் ஆளு சிக்கன் குனியா வந்தா கோழி மாதிரியே போச்சு.
சார் என்ன சார் சார் வாங்கி கொடுத்தீங்க? நான் ஒரு வழியா ஆயிட்டேன் சார்.
என்ன போன் வருது? ஏய் ராஜா, தாரா பேசுறாடா.
நீயே பேசுடா.
ஹலோ.
என்ன ஹலோ? ஏனா குடிக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? கண்ணு மூக்கு தெரியாத அளவுக்கா குடிச்சிட்டு வர்றது? உங்களை நம்பி தானே நான் அனுப்புனேன்.
அன்னைக்கு ஆரம்பிக்கும் போதெல்லாம் நல்லா தான் இருந்தான். அதுக்கப்புறம் தான் அவனுக்குள்ள ஒரு குழந்தை இருக்குன்னு எனக்கே தெரியும். ஆனால் நீ அவனை ரொம்ப கொடுமைப்படுத்துறமா.
என்னது, நான் கொடுமைப்படுத்தினா? உங்களை நம்பி அனுப்புனதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
இந்தா துரை, நீயே பேசு, நீயே பேசு.
இனிமே கூப்பிடுங்க, வச்சுக்கிறேன்.
சிஸ்டர், நான் தான்.
யாரு? தொரா அண்ணனா?
உண்மையிலே நேற்று என்ன நடந்ததுன்னா, அந்த புது ஃப்ரெண்ட் வந்திருக்காம்ல சேது, அவன் நடாம தாம்மா எல்லாம் சொதப்பிட்டான்.
யாரு அந்த உதவாக்கரையா? அவன் அங்கதான் இருக்கானா?
இங்கே பக்கத்தில் தான் இருக்காரு, பேசியாமா?
குடுங்க ஒரு நிமிஷம் அவன்கிட்ட.
சார், ராஜாவோட ஒய்ஃபு தாரா பேசுது, பேசுங்க சார்.
சார் பேசுங்க சார். என் சார் ரெண்டு டோஸ் கொடுங்க சார். நல்லா திட்டுங்க சார், அப்போ தான் நல்ல புத்தி வரும் சார்.
ஹலோ, சொல்லுங்க. என் பேர் சேது. நீங்கள் தான் ராஜா ஒய்ஃபா?
ஏன் சார் நீங்க தான் நேற்று பார்ட்டி வச்சதா? இப்படியா கூட்டிட்டு போய் ஓவரா குடிக்க வைக்கிறது? உங்க அம்மா அப்பாவும் இப்படிதான் அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களா? என்ன சைலண்டா இருக்கீங்க சார்? உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
குயிலோட சத்தமும் கடல் அலைகளின் ஓசையும் பூவோட வாசத்தையும் ரசிக்கத்தான் தோணும். இப்போ நான் உன்னைய ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் குரலை ரசிக்கிறீங்களா?
உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தாரா.
என்ன தாரா போராண்டுக்கிட்டு? உங்கள் குரல் தேன் மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஒரு புது பேர் வைக்கிறேன்,
எனக்கா? என்ன பேரு?
ஹனி.
ஹனியா? நானா?
ம், உங்கள் குரல் ஸ்வீட். சீக்கிரம் மீட் பண்ணுவோம்.
அவங்க கிட்ட கொஞ்சம் ஃபோன் கொடுங்க.
இந்த ஒரு நிமிஷம் பேசுங்க. இந்தா.
ஹலோ, சொல்லுமா சொல்லுமா.
ராஜாட்ட ஃபோன் கொடுங்க.
போனா ராஜாட்ட கொடுக்குறேம்மா, பேசுமா. இந்த ராஜா.
ஹலோ
ஹலோ, எப்போ வர?
இப்போ வந்துடுறடி.
சரி சரி, சீக்கிரம் வா.
இன்னும் தூங்கலையா?
ம்,
ஏன்?
தெரியல. நீங்க தூங்கலையா?
இல்லை,
ஏன்?
தெரியல.
என்ன நான் சொல்றதே திரும்ப சொல்றீங்க?
உன்னோட ஃபீல் தான் எனக்கும் இருக்கு. உன்னை பார்த்ததுலேருந்து ஏதோ ஒரு உணர்ச்சி என்னை ஆட்டி படைக்குது.
நிறைய தமிழ் சினிமா பார்ப்பீங்களா?
ம், ஏன்?
அதில் தான் மொக்க மொக்க டைலாக்கா சொல்லுவாங்க.
ஏய், என்னை பார்த்தா முக்கடையில் கடிக்கிற மாதிரி இருக்கான்.
ஐயோ, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சேது, நான் ஒன்று சொன்ன தப்பா நினைக்க மாட்டீங்களே?
ஏய்,
கல்யாணம் ஆன பொண்ணு இன்னொருத்த மேலே ஆசைப்படுறது தப்பு தான். என் அறிவுக்கு தெரியுது, ஆனா என் மனசுக்கு தெரியல.
எல்லாருமே மனசு சொல்கிறத தான் கேட்கணும். தாரா, நாளைக்கு நம்ம சந்திக்கலாமா?
எங்க?
மொட்டை மலை அடிவாரத்தில்
எப்போ?
நாளை காலையில் பத்து மணிக்கு கண்டிப்பாக வந்துரு. நான் யார் எப்படிப்பட்டவன்னு ப்ரூஃப் பண்ணுறேன்.
ஓகே. என்ன அங்க சத்தம்?
இல்லை, நான் கொடுத்த முத்தம் இன்னைக்கு ஃபோனில், நாளைக்கு. <laughs> தாரா,
ம்,
பக்கத்தில் தான் என்னோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, போகலாமா?
என்னது கெஸ்ட் ஹவுஸா? எதுக்கு?
பொங்கலும் புளியோதரையும் கோயிலில் கொடுக்குறாங்க, வாங்கி வச்சிருக்கேன், சாப்பிடவா? தாரா, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? நீ ஒரு அழகான ஓவியம். உன் புருஷன் ஒரு குருடன் தாரா, அவன் எப்படி அதை ரசிப்பான்? நான் உன் ரசிக்கேன் தாரா, நான் உன் அடிமை தாரா. உன்னை கட்டி அணைக்கணும் போல இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் தாரா, நீ எனக்கு வேணும் தாரா. நான் இப்போ பாலைவனத்தில் நிற்கிறேன். நீ வற்றாத ஜீவ நதி தாரா, என் தாகத்தை தீப்பியா தாரா? சொல்லு தாரா, எதையாவது வாயை திறந்து சொல்லு தாரா.
ம் சரி.
Tara, this is my guest house. This is one bedroom and another bedroom. This is my kitchen.
Ah okay. இவ்வளோ பெரிய கெஸ்ட் ஹவுஸ்ல நீங்க மட்டும் தனியாவா இருக்கீங்க?
Yeah, I am only one single bird.
ஓ, உங்க அப்பா அம்மா எங்க?
My father, my mother, U S A. கேட்கும் போதெல்லாம் பணம் அனுப்புவாங்க, அதனால ஃப்ரீ பேர்ட் லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளோ பெரிய பணக்காரங்களா? அப்புறம் ஏன் இன்னும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்கீங்க?
அந்த மாதிரி தாட்டில் நான் இருந்ததில்லை. பட் உன்னை நான் எப்போ பார்த்தனோ அப்போவே மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. Tara, you like lemon tea?
Yeah,
Just a minute. Tara, this is for you.
thank you.